சத்தியவான் சாவித்திரி கதை சிவ புராணத்தில் உள்ளதை மகாபாரத இதிகாசத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கையில் பதிபக்தியின் மேன்மையை விளக்கு முகமாக திரௌபதிக்கு மார்கண்டேய முனிவர் எடுத்துரைத்தார். அஸ்வபதி என்ற மன்னனின் மகள்தான் சாவித்திரி. தூய்மையும் பேரழகும் பேராற்றலும் வாய்ந்த சாவித்திரி ஒருமுறை காட்டிற்கு சென்றபோது அங்கு வாழ்ந்து வந்த சத்தியவான் என்ற இளைஞனை சந்தித்து காதல் வயப்பட்டாள். நாட்டிற்கு திரும்பியதும் தன்னுடைய காதலை பற்றி தந்தையிடம் தெரிவித்தாள். தன் மகள் காதலிக்கும் அந்த இளைஞனை பற்றி விசாரித்தார் மன்னர் அஸ்வபதி. அப்பொழுது நாரதரின் மூலமாக காட்டில் உள்ளது அரசர் தியுமச்சேனரின் மகன்தான் அந்த இளைஞன், சத்தியவான் என்று பெயர். கண் பார்வையும் இழந்துவிட்ட பெற்றோர்களை பராமரித்துக் கொண்டு கானகத்தில் வசித்தவன் அவனுக்கு குறைந்த ஆயுள்தான் உள்ளது என்பதும் மன்னருக்கு தெரிய வந்தது. சத்தியவான் பற்றிய ரகசியம் அறிந்த மன்னர் அவனுக்கு தன் மகளை மணமுடித்துக் கொடுக்க தயங்கினார். ஆனால் சாவித்திரி தன்னுடைய காதலில் உறுதியாக இருந்தாள். அன்பாக வளர்த்த மகளுக்கு முன்பாக தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி சத்யாவனுக்கே சாவித்திரியை திருமணம் செய்து கொடுத்தார். திருமணத்திற்கு பிறகு காட்டில் சத்தியவானுடன் வாழ்ந்து வந்தாள் சாவித்திரி. சரியாக ஒரு வருடம் முடிந்த நிலையில் சத்தியவான் இறப்பதற்கு இன்னும் மூன்று நாட்கள் இருந்தன. அந்த மூன்று நாட்களும் உணவும் உறக்கமும் இன்றி கடும் விரதம் மேற்கொண்டாள் சாவித்திரி. இறுதி நாள் இரவு இரவெல்லாம் உறங்காமல் கண்ணீர் மல்க கணவனின் நீண்ட வாழ்விற்காக பிரார்த்தனைகள் செய்தாள். அடுத்த நாள் விறகு வெட்டச் செல்லும் கணவன் சத்தியவானுடன் சென்றாள் சாவித்திரி. சத்தியவானின் உயிரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் சாவித்திரியின் கண்களில் இருந்து ஏமாதர்மன் தப்ப முடியவில்லை. தன் கணவனின் ஆன்மாவை எடுத்துச் செல்லும் போது யமனை பின்தொடர்ந்தாள். அவளை திரும்பிச் செல்லச் சொல்ல முயன்ற போது அவள் விவாதித்தாள். யமதர்மரிடம் விவாதித்துக் கொண்டே யமலோகம் வாயில் வரை அவள் சென்று விட்டாள். அவளுடைய வார்த்தைகளின் உண்மையை உணர்ந்து சத்தியவானின் வாழ்க்கையை தவிர அவள் விரும்பும் மூன்று வரத்தையும் வழங்க முன்வந்தான். அவள் முதலில் தன் குருட்டு மாமனார் டியூமட்சனனின் பார்வை மற்றும் வலிமையை மீட்டெடுக்க கோருகிறாள். அதை யமன் வழங்குகிறான். அவர்கள் தொடரும் போது டியூமட்சேனன் தனது இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற மற்றொரு வரத்தை பெறுகிறாள். அவளுடைய மூன்றாவது வரத்தால் தனக்கும் சத்தியவானுக்கும் நூறு மகன்கள் வேண்டி சத்தியவானின் வாழ்க்கையை மீட்டெடுத்து இருவருக்கும் நீண்ட ஆயுளை அருளுகிறான். உன் அன்பு மரணத்தை வென்றுவிட்டது. உண்மையான அன்பிற்கு முன்னால் மரணதேவனான நான் கூட ஆற்றல் அற்றவன் என்பதற்கு நீ ஒரு சான்று என்று பாராட்டினார்.